மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துவை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு காலமும் மனிதன் எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் இருந்தாலும் கூட வாழ்ந்துதான் தீர வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையில் வந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்கின்ற காலமும் மிகவும் குறைவுதான். எத்தனையோ எதிர்ப்புகளை சந்தித்தால் வந்தாலும் கூட அந்த எதிர்ப்புகளை எதிர்த்து போராடுற மன திடம் வேணும். ஒரு மனிதனுக்கு பலம் என்று சொன்னால் தேக பலம், மனோபலம், தெய்வ பலம் என்று மூன்று பலமும் துணை இருந்து விட்டாலே போதும். அந்த பலத்தை தரக்கூடியது எதுவோ நவகிரகங்கள் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாதங்களில் நான் மார்கழி என்ற மாதம் என்று சொன்ன ஒரு அற்புதமான மாதம் 2024 கடைசி மாதமாக 2025 எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகின்றது. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த நவ கிரகத்துல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். நிறைய காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த காரகத்தன்மையுடைய செவ்வாய் கடகராசியிலே வக்ரகதியிலே இருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மார்கழி மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம். கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் பலம் பெற்றிருக்கின்றார், தனுசு ராசியிலே இருக்கின்றார். அதே நேரத்துல சுக்கிரன் களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரத்துல இருக்காரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல இருக்காரு. ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்துல இருக்காங்க. குரு பகவான் ரிஷப ராசியிலே வக்ர நிலையில இருக்கிறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகராசியிலே வக்ர நிலையில் இருக்கின்றார். கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியில இருக்காங்க. அதே நேரத்துல புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி இருக்கின்றார். இப்படி கிரகங்கள் அந்தந்த கட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், நான் சொன்னேன் அல்லவா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ர நிலை இருப்பதனால கொஞ்சம் நிதானமும் பொறுமையா இருங்க. காரணம், அதிகாரம் படைத்த துறைக்கு இவனே தலைவன். அந்த துறையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சிக்கல்களும் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால நிதானமா இருங்க. அரசு துறையில வேலை செய்தாலும் சரி, பிறருக்கு கீழ் வேலை செய்கின்ற எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. ஒரு துறையில ஒரு உயர்ந்த நிலையை நாம் அடைவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளவு போராடி இருப்போம். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு வாக்கு கொடுக்கும் பொழுது கவனமா இருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் இட சம்பந்தமான பிரச்சனைகள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை தொழிலாக செய்பவர்களுக்கு ஒரு வீடு கட்டுற முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு நிலம் வாங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக முயற்சி எடுங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு என்று பார்த்து கொண்டால் இவர் ஒரு முக்கிய கர்த்தா, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இதற்கு முழு முழு கர்த்தாவாக இருந்தாலும் கூட கணவன் மனைவி உறவு அந்த அந்தரங்கமான விஷயம்னு சொல்லுவாங்க இல்லையா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் எப்பவுமே பாதிக்கப்படக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் பொருளாதாரமா இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம், போராட்டமான வாழ்வா இருக்கலாம், இந்த அந்தரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான கணவன் மனைவி உறவானது எந்த நிலையிலும் பாதிக்கப்படக்கூடாது. அந்த வகையில பார்க்கும்பொழுது செவ்வாய் பொறுத்த வரைக்கும் வக்ரகதி இருப்பதனால கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, தந்தை பிள்ளையா இருக்கலாம், இல்ல சகோதர சகோதரிகளை உறவா இருந்தாலும் கூட கொஞ்சம் நிதானமா இருங்க. சின்ன சின்ன கோபதாபங்களும் எரிச்சல்களும் வந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால செவ்வாயால் வரக்கூடிய கெடுபலனை இந்த மார்கழி மாதத்துல கடகராசிக்கு காப்பாற்றிருப்பார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எடுக்கும் புதிய முயற்சிகள், இதுவரை நீங்கள் எடுக்கின்ற முயற்சி தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், அந்த முயற்சியில் இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனையாகட்டும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் நல்ல பலனை தரக்கூடிய சூழ்நிலையும் அமையும். என்னை பொறுத்தவரைக்கும் தம்பதியரிடையே அந்யோன்யம் கொஞ்சம் அதிகரித்தாலும் கூட கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருங்க. ஒவ்வொருவருடைய உடல்நிலையிலும் அக்கறை காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை, வாங்கிய கடன் எவ்வளவா இருந்தாலும் அந்த கடனை படிப்படியாக அடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் கடகராசிக்கு அமைத்து தருவார். அதே நேரத்துல களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ஒரு அற்புதமான தோன்றா துணை என்றே, ஒரு பலம் என்றே சொல்லுவேன். காரணம், பண தேவைகளை பூர்த்தியாகின்ற சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். சிலருக்கு புது வீடு கட்டுகின்ற யோசனையும், பலருக்கு வீடு கட்டி குடி போகின்ற சூழ்நிலையும், சில வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கின்ற சூழ்நிலை அமையும். நான் சொன்னேன் அல்லவா, செவ்வாய் வக்ரமா இருப்பதனால நிதானமா பொறுமையா நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு காரணக்கட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கடுமையான போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. காரணம், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு வக்ர நிலை இருக்கின்ற ரிஷபராசியில் இருக்கின்ற குரு வக்ரகதியில் இருப்பதனால கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ஒரு போராட்டமான சூழ்நிலை இருப்பதனால நிதானமான வார்த்தை விடுங்க. பேசுகிற வார்த்தையில கவனமும் நிதானமும் தேவை. குரு பலமாக இருந்த வக்ரகதியில் இருந்தாலும் கூட பணவரவை அவருக்கு தருவதில்லை, அவர் எந்த விதத்திலும் தடை செய்ய போவதில்லை. செவ்வாய் பலமாக இருந்தாலும் கூட அவர் வக்ரமாக இருப்பதனால எதையும் எடுத்த காரியத்தில் ஜெயித்து காட்டுகிறவர். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் பலம் வாய்ந்து இருந்தாலும் மட்டும் போராது, வக்ரகதியில் இருந்தாலும் மட்டும் போராது. சிலருக்கெல்லாம் வக்ரகதியில் இருந்தாலும் கூட நற்பலனை தரக்கூடியவர். அந்த வகையில் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்து வக்ரகதியில் இருப்பதனால ஒரு நல்ல துறையில, அரசு சார்ந்த துறையில வேலைக்கு முயற்சி செய்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து போவதற்கான ஒரு சரியான தருணம் இந்த மார்கழி மாதம். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தினால சில குறுக்கீடுகள் வரத்தான் செய்யும். அந்த குறுக்கீடுகளை எல்லாம் அவர் மாற்றி விடுவார். யார் யார் குறுக்கீடுகளை வந்தாலும் அந்த குறுக்கீடுகளை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி சனி பகவான் தான். இவன் கொடுத்த யாரும் தடுப்பார் என்ற வகையில தான். அதே நேரத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற என்ற ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் அமையாமல் போய்வதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பா சொல்ல போனா சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா புதன் தான். இதுவரை உங்கள் மீது நம்பிக்கை இல்லாதவர்களோடு நம்பிக்கை வைக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். தைரியமாகவும் தன்னம்பிக்கையை கூடுகின்ற ஒரு காலகட்டம் இதுதான். தடைகள் தானாக விலகுகின்ற ஒரு நேரமும் இந்த மார்கழி மாதம் தான். தனுசு ராசிக்கு புதன் செல்லுகின்ற ஒரு அற்புதமான காலமும் இதுதான். ஆறாம் இடத்திற்கு வரும்பொழுது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோக பலனையும் அவர் தருவார். நான் முன்னே சொன்னல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் கடகராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு தோன்றா துணையாக இருப்பார்கள். கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். என்னை பொறுத்தவரைக்கும் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பிறரும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காலகட்டம். கலங்கிய மனதுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் கடகராசிக்கு இந்த மார்கழி மாதம் அமையும். அதே நேரம் இரண்டு தான், ஒரு இரண்டு பலம் வாய்ந்த கிரகங்கள், ஒன்று குரு, இன்னொன்று செவ்வாய். இருவரும் வக்ரகதியில் இருப்பதனால சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட நிதானமான ஒரு போக்கை கையாளுங்கள். இந்த மாதம் ஒரு நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடி ஒரு வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு செயலாகத்தான் அமையும். கவலையப்பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு பலம் தரக்கூடிய மாற்றமும் நல்லவன் யாரு கெட்டவர் யாரு என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை ராகு அமைத்து தருவதால் என்னை பொறுத்தவரைக்கும் 12 ராசி 27 நட்சத்திரத்துல இந்த ஒரு மார்கழி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் கடகராசிக்கு அமைகின்றது. மார்கழி மாதம் எத்தனையோ பரிகாரங்கள் செய்தாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் இந்த மார்கழி மாதத்துல கடகராசிக்காரர்கள் இரண்டு கிரகங்கள் வக்ரகதியாக இருப்பதனால் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவதும் விடிய காலை நேரத்தில் மகா கணபதியை வழிபாடு செய்வதும் ஒரு சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.